ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம புதினா அப்புறம் மல்லி கறிவேப்பிலை மூணும் கலந்த ஒரு சட்னி தான். எப்போதும் ஒன்று ஒன்று போட்டு அரைப்போம். இந்த மாதிரி மூணுமே சேர்த்து நம்ம விலை கம்மியாக இருக்கும்போது அரைக்கும்போது மூணோட டேஸ்ட்டும் கிடைக்கும், வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, சத்தும் அதிகமாக கிடைக்கும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி கம்மியான இதில் கிடைக்கும்போது நம்ம வாங்கி இது மாதிரி சாப்பிட்லாம். தனித்தனியாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்லாம், அது ஒரு டேஸ்ட்டு தான். இந்த மாதிரி மூணு கலந்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு நம்ம என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். இப்போ வந்து மூணுமே நான் ஒரு ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். சம அளவு தான் போடணும்னு இல்லை, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் கூட குறைச்சா இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். எனக்கு மற்றதுக்கு நான் வேணுன்றது வரைக்கும் கொஞ்சம் வச்சுக்கிட்டு பாக்கியை நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகா தான் போட்டு அரைப்பேன். நீங்கள் வேணும்னா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம், ஒன்றும் தவறில்லை. தேங்காவும் வந்து நம்ம அந்த கீரைக்கு ஒரு அளவு பங்கு போட்டால் போதும், ரொம்ப வேணாம். நிறைய தேங்காய் சேர்த்தா தேங்காய் சட்னி மாதிரி டேஸ்ட்டு மாறிடும், அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இஞ்சி தேவையான அளவு போட்டிருக்கேன். இஞ்சி நிறைய சேர்க்க வேணாம், இந்த அளவு போதும். இஞ்சி அதிகமாக சேர்த்தா அதோடய வாசனை ரொம்ப அதிகமாக வர மாதிரி இருக்கும், அதனால் இந்த அளவு நமக்கு போதும். இது வந்து நான் இப்போ எண்ணெய், இந்த வாணல் வந்து எண்ணெய் யூஸ் பண்ணனால சரி இதே செஞ்சிடலாமேன்ட்டு பெரிய வாணலாக இருக்குது, ஆனால் நான் இது சரி செஞ்சிடலாமே அப்படின்ட்டு நான் இதிலே இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். இது வந்து நம்ம இஞ்சியை முதல்ல போட்டுட்டு பெரிய துண்டாக இருந்தால் முன்னாடியே போட்டு வதக்கி எடுத்துடலாம். நான் கொஞ்சம் நைஸாக தான் அரிஞ்சிருக்கேன், அதனால் இந்த பச்சை மிளகாவையும் இப்போ சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு ரொம்ப வதக்கி நம்ம எதுக்கு தேவையில்லை, ஓரளவு வதங்கினா போதும். அப்புறமா வதக்கி அதை தனியாக பிளேட்டில் மாற்றிக்கிட்டு நம்ம கடுகு தாளிச்சிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து நான் உளுந்து சேர்த்து தாளிக்கல, கருவேப்பிலையும் போடல, சட்னி தான் செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால் சரி வேஸ்ட் ஆக்க வேணாமே நான் போடலை. வேணுன்னா நமக்கு வேண்டியவங்க நம்ம போட்டுக்கலாம். அப்போ கடுகு மட்டும்தான் தாளிச்சிருக்கேன், வேறு ஒன்றும் போடல. தாளித்து வச்சுட்டு நம்ம எப்போதும் போல் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். புளி வந்து நான் முதல்ல சொல்லாமல் விட்டுட்டேன். புளி வந்து கொஞ்சோண்டு சின்ன அளவு நான் போட்டுக்கிறேன், கொஞ்சம் வேணாம் போட்டால் போதும், ரொம்ப வேணாம். நம்ம துவையலுக்கு தான் நிறைய சேர்க்கணும், சட்னிக்கு கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். கோதெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி நம்ம உப்பு சேர்த்து எடுத்துட வேண்டியதான். இதுக்கு பெருங்காயத்தூள்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை, இது மட்டும் வந்து செஞ்சாலே போதும். துவையலுக்கு தான் பெருங்காயத்தூள் சேர்க்கணும், அதனால் இதெல்லாம் வேண்டாம். நம்ம கடுகு மட்டும்தான் தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு நம்ம சட்னி இப்போ ரெடி ஆகிடுச்சி, சாப்பிட வேண்டியதான். நான் இன்றைக்கி வந்து இட்லி தான் பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் நாங்கள் சாப்பிட்டோம். இது வந்து கிச்சடி, உப்புமா, அப்புறம் வந்து நிறைய எல்லா ஐட்டம்ஸுக்குமே சாப்பிட்லாம். தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.